சாப்பிட்றா, நீயா சாப்பிட்றா? அதிசயமாக இப்போ சாப்பிட்றான். ரெண்டு வாய் ஊட்டி விட்டு டேஸ்ட்டு காட்டினதுக்கப்புறம் சாப்பிட்றான். அவன்லாம் வச்ச உடனே தயிர் சாதம் சாப்பிட்றான். இவனுக்கு ரெண்டு வாய் ஊட்டி விடணும். அதிசயமாக இன்னைக்கு தான் அவனா சாப்பிட்றான். தயிர் சோறுனா ஊட்டி தான் விடணும். ம் என்ன ஜானு? பப்பி ஜான் நல்ல பிள்ளை சாப்பிட்டான். ம் சாப்பிடு சாப்பிடு. காலையில் சோறில் கொஞ்சம் கொஞ்சம் பெடிகிரி போட்டு கொடுத்து சாப்பிட்டாங்க. இப்போ தயிர் சாதம் சாப்பிட்டுருக்குறாங்க. ஜான் சாப்பிட்டியாம்மா? சாப்பிட்டியா? ம் இந்தா சாப்பிடுங்க, கொஞ்சம் தான் இருக்கு, சாப்பிடு. ம். ஜான் சாப்பிட்டான், அதிசயமா ஜானு சாப்பிட்டான் தயிர் சாதம். அவன் ஜான் சாப்பிடுவான் எப்பவுமே, பப்பி தான் அதிசயம். அவனுக்கு வந்து தயிர் கொடுத்தாலும் சரி, தயிர் சாதம் கொடுத்தாலும் சரி, ஊட்டி தான் விடணும். இன்னைக்கு என்னமோ அதிசயமா அவனா சாப்பிட்டுட்டான். என்னடா பப்பி வலிச்சு எடுத்துட்டான். இந்தா கையில கொஞ்சம் இருக்கு பாரு, ரெண்டு பேருக்கு. அவன் தட்டு போய் காட்டினான். கொஞ்சமாவது தட்டை மாத்தி ஒரு பருக்கையாவது சாப்பிட்டாதான் ரெண்டு பேருக்கும் மனசு ஆறும் போல. அவன் தட்டுல இவனும், இவன் தட்டுல அவனும் சாப்பிடணும். என்னடா? சரி நைட்டு சாப்பிடுவோம். அவ்வளோதான் காலி. கொஞ்சமா கொடுத்தாதான் சாப்பிடுவாங்க, நிறைய கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. தண்ணி குடிக்கிறீங்களா? தண்ணி குடி போ. தண்ணி குடி மஜானு, அப்பமா தண்ணி குடி போ. தண்ணி வேண்டாமா? வெளியே போயாச்சு. சரி நானும் சாப்பிட போறேன், எனக்கும் பசிக்குது. சாப்பிட்டுட்டு ஒரு மணி நேரம் கழிச்சு ஹேர் வாஷ் பண்ணணும். நேற்று மருதாணி பேக் போட்டிருந்தேன், இன்னைக்கு அவுரி போட்டிருக்கேங்க. ஒரு மாசமா முடிக்கு தலைமுடிக்கு எதுவுமே போடலை. முடி வந்து ரொம்ப வெள்ளை முடி வந்துருச்சு. உள்ளெல்லாம் முன்னெல்லாம் கெமிக்கல் டை போட்டு போட்டு கொஞ்சம் இருந்த வெள்ளை முடியும் நிறைய வெள்ளை முடி வந்துருச்சு. அதனால நேச்சுரல் டைக்கு மாறியாச்சு. நேற்று மருதாணி கலந்து போட்டு இன்னைக்கு அவுரி போட்டிருக்கேன். போட்டு முக்கால் மணி நேரம் ஆச்சு. சாப்பிட்டுட்டு இன்னொரு ஒன் ஹவர் விட்டுட்டு அதுக்கப்புறம் ஹேர் வாஷ் பண்ணி பார்க்கலாம் எப்படி கலர் வருதுன்னு. ஓகே, பசிக்குது, சாப்பிட போகிறேன்.